கொள்ளு ரசம் மழைக்காலங்கள் பனிக்காலங்களுக்கு உற்ற நண்பன்னு சொல்லலாம். நல்லா சளியை கரைச்சி கொண்டு வரும், வெது வெதுப்பாக வச்சுருக்கோம் உடம்ப. அதுபோல் உடல் எடை குறைக்கணுங்கிறவங்க கண்டிப்பாக இதை வாரம் ரெண்டு நாள், நான் போட்டிருக்கிறது ரெண்டு டேபிள் ஸ்பூன் தான் கொள்ளு. ரொம்ப அருமையான இது. இந்த மெத்தடை நீங்கள் தவற விடாதீங்க, ஒரு முறை செய்து பாருங்கள். Aruna Samayalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பேர் தாராளமாக சாப்பிட்லாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொள்ளு. இதில் பல வெரைட்டி இருக்கும். உங்கள் ஊர்களில் எந்த கொள்ளு வெரைட்டியாக கிடைக்குதோ அப்படியே எடுத்து போட்டுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன். இது ஆறு பேர் வரையிலும் இதை பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரசம் ஒரு தக்காளி, கொஞ்சமாக ஒரு நாலஞ்சு சொட்டு எண்ணெய், மஞ்சப்பொடி ஒரு கால் டீஸ்பூன். நல்லா இந்த அளவுக்கு தண்ணி போட்டுக்குங்க. அதை ஒரு ஆறு விசில் விட்டு சிம்மில் வச்சு எடுத்துடலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை ஊற வச்சுக்கலாம். இப்போ ஆறு விசில் விட்டு எடுக்கிறோம். இந்த தண்ணியை இருத்து வச்சிடலாம். அந்த பருப்பை நம்ம தொட்டு பார்க்கும்போது நல்லா ஸ்மேட்ச் ஆகணும். இல்லைன்னா இன்னொரு ரெண்டு விசில் கூட விட்டுக்குங்க. ரொம்ப தண்ணி விட்டு வேக வச்சிங்கன்னா வேகாது. நார்மலான தண்ணி, அந்த பருப்பு மிதக்க தண்ணிங்கிறது சரியாக இருக்கும். இப்போ ஒரு பொடி ரெடி பண்ணிக்கலாம். ரெ ஒரு டீஸ்பூன் மல்லி, அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு அரை மிளகா வச்சுக்கலாம். பூண்டை தனியாக தட்டி வச்சுக்கோங்க. இதை கொர கொரன்னு மிக்சியில் அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இந்த அரைச்சிட்டு வந்த இந்த பருப்பை அரைச்சிட்டு வந்துட்டோம் மிக்சியில். பருப்பு தக்காளியை கொஞ்சம் தண்ணி போட்டுக்கிறோம், புளி தண்ணி ஊற்றிக்கிறோம். ஒரு அரை பச்சை மிளகா, கொஞ்சம் மல்லி இலை, கருவேப்பிலை, உப்பு போட்டு, கல் உப்பு போட்டு நல்லா கைகளால் பிசைஞ்சு விடுறோம். அதாவது அந்த கொள்ளை வந்து நீங்கள் நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டீங்க. அந்த பொடி தனியாக நம்ம பொடியாக ராவாக அரைச்சிக்கிறோம். நல்லா கசக்கி கொடுங்க. பச்சை மிளகா, மல்லி, கருவேப்பிலை எல்லாமே நல்லா கம கம கமன்னு இப்போயே வாசம் வருது. கொஞ்சமாக பெருங்காய பொடி, நம்ம அந்த இருத்து வச்ச தண்ணி. இப்போ நம்ம உப்பு, புளிப்பு, காரம் பார்த்துக்கலாம். தேவையான அளவு பச்சை தண்ணியே விட்டுக்கலாம். கொஞ்சம் புளிப்பாக இருக்கிறது போல் எனக்கு தோணுது, இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறேன். இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இப்படி இருக்கணும். குழம்பு மாதிரியும் இருக்கக்கூடாது. கடுகு உளுந்து தாளித்து வருது. மிளகா, ஒரு அஞ்சாறு துண்டு வெங்காயம், சிறு வெங்காயம், கருவேப்பிலை. இந்த வெங்காயம் போட்டு வதக்கும் போது அலாதியான ருசி தரும் இந்த கொள்ளு ரசம். இப்போ வதக்குனதுக்கப்புறம் அந்த க கலந்து வச்சோம் இல்லையா, அந்த கலவையை ஊற்றிடுறோம். உப்பு பத்தலை கொஞ்சமாக நான் போட்டுக்கிறேன். இந்த பொடியை மெ அதாவது மிளகு, ஜீரகம், மல்லி இதெல்லாம் அரைச்சி அதில் போட்டுக்கலாம் தனியாக. கொஞ்சமாக ஒரு சுண்டக்காய் அளவு வெல்லம் போட்டால் கச்சல் இருக்காது. நல்லா கொதிக்க விட்டு இந்த பவுடர் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, இதில் ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கணும் ரசம். கச்சல் வராது. ஏன்னா தனியாக நம்ம பாத்திரத்தில் கச்சல் வரக்கூடிய பொருட்களை இதில் போட்டிருக்கோம். இப்போ உடனே பச்சை தண்ணியை ஒரு நாலு சொட்டு அதில் தெளிக்கணும். இந்த ரசம்னு இல்லை, எலுமிச்சம்பழ ரசம், தக்காளி ரசம், புளி ரசம், பருப்பு ரசம் எதுக்குமே கடைசியாக கொஞ்சம் தண்ணியை தெளித்து தட்டு போட்டு மூடிடுறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் அந்த மழைக்கு சூடாக பனிக்கு குடிக்கணுன்னா குடிக்கலாம். நம்ம சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட்டு விட்டுட்டு நாம் இந்த ரசத்தை எடுத்து பரிமாறலாம். இந்த அளவுகள் பிசைஞ்சு சாப்பிட ஆறு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். நம்ம சூப்பு போல் குடிக்கிறதுன்னா அது அவங்கவங்க இஷ்டம் போல் எவ்வளவு குடிக்கணுமோ குடிக்கலாம். கண்டிப்பாக இது போல் நீங்கள் இந்த கொள்ளு ரசம் வச்சு பாருங்கள். உடல் எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வாரம் ரெண்டு முறை இதை குடிச்சுவாங்க. நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.